சிவாய நம. வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. ஆன்மீக உண்மைகள் சேனல்ல பார்த்துக்கிட்டு இருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கும் நடக்கக்கூடிய பலன்களை சொல்றேன். சிம்ம ராசி அற்புதமான ராசி படைச்சவங்க, தாய்மை உள்ளம் கொண்டவங்க, நம்புனவங்களை ஆதரிக்கக்கூடியவங்க, அங்காளி பங்காளி அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிங்களை அரவணைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசிக்காரங்க சிம்ம ராசிக்காரங்க. ஆனா ஆண் ராசி உழைச்சி தன்னை சார்ந்தவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லக்கூடிய உழைக்கக்கூடிய ஒரு ராசி ஆண் ராசி. பல நஷ்டம் பல கஷ்டம் அவப்பெயர்களை சந்திச்சக்கூடிய இந்த சிம்ம ராசிக்கு குரு பலன் இருக்கு. ரிஷபத்துல குரு பெயர்ச்சி ஆனனால, சுக்கிர பகவான் வீட்டுல குரு பெயர்ச்சி ஆனனால தடபட்ட சுபகாரியம் திருமணம் விரைவில் நடக்க போகுது. சிம்மராசிக்காரங்களுக்கு பொதுவா பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் பண்ணணும். அப்படி கால தாமதமான திருமணங்கள் நடந்திருக்கிற சூழ்நிலை வந்திருந்தா இந்த வருஷம் இந்த ஐப்பசி மாசத்துக்குள்ள திருமண பேச்சு எடுபடும். சிம்மராசிக்காரங்களுக்கு ரெண்டு தாரம். ஜாதக ரீதியா படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ஒரு பெண்ணுடைய தொடர்பு வரலாம். இருபத்தி அஞ்சு இருபத்தி மூணு இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே கல்யாணம் காட்சி நடக்கக்கூடிய நேரம் வந்தாலும் நிற்காது. இது விதி இந்த ஜாதக அமைப்புக்கு. அதுவும் ஒரு திருமணம் நடந்த ஒரு யோகம்தான், அமைப்பு தான் உண்டு. வரக்கூடிய ஐப்பசி சுபகாரியங்கள் நடக்க போகுது. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு ஏழாவது வீடு கும்பராசி. கும்பராசியில சனி பகவான் இருக்காரு. இந்த சனி பகவான் ராசிக்கு ஏழாவது வீட்டுல கும்பராசியில இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலத்துல சிம்ம ராசிக்காரங்களும் மதி மயங்கிருப்பீங்க ஒரு பெண்ணுடன். ஒரு ஆணா இருந்தா பெண்ணுடன் மதிமயங்கிருப்பீங்க, பெண்ணா இருந்தா ஆண் கூட மதிமயங்கக்கூடிய தன்மை உண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. இது ஒரு இன்ஸ்டன்ட்னே சொல்லிட்டு போயிடலாம். இது விதியுடைய விளையாட்டு. சிம்ம ராசிக்காரங்க புதுசா வண்டி வாங்கக்கூடிய தன்மை வரப்போகுது. கோடி ரூபாய்க்கு இடம் வாங்கி வீடு கட்டக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. மண்ணும் பொன்னாவக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் வருது. உங்க தாயோடைய பேச்சை கேட்டீங்கன்னா தகப்பன் பேச்சு எடுபடாது. அம்மா, சித்தி, பெரியம்மா இவங்களுடைய பேச்சு எடுபடும். தன்னுடைய மாமியார் மாமனார் மாமனார் பேச்சுகள் எடுபடும். இவங்களுடைய பிரயாணிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்க யோகக்காரு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு.
அகமகிழ்ந்து வாழ போறீங்க, அரசனை போல வாழ போறீங்க சிம்ம ராசிக்காரங்க. சிம்ம ராசிக்காரங்க ஆண் ராசி தான். அரசியல்ல பிரவேசம் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகம்னு சொல்லலாம். ஆன்மீக ஈடுபாட்டு வரக்கூடிய நேரங்களும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இனிமே தான். பல கோயில்கள் ஏறி இறங்க போறீங்க, பல கோயில்களுடைய சக்திகளை எடுத்துக்க போறீங்க. இப்படி தாயோடைய பலமும் தெய்வத்தோடைய பலமும் இருந்தா தான் உங்களுக்கு யோக தசையே வரக்கூடிய நேரம் இந்த ஐப்பசி மாசம் வரைக்கும். ஐப்பசி மாசம் அடமலை முடியறதுக்குள்ள உங்களுக்கு யோகம்தான். ஆசைகள் தேவைகள் பூர்த்தி ஆகும். இந்த ஜாதகம் உல்டாவா போனுச்சுன்னா கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன இல்ல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு உள்ள ஒரு பெண்ணுடன் இந்த சிம்ம ராசிக்கு தொடர்பு வரும். அது பெரிய பிரச்சனையா வரும். குடும்பமே பிரிஞ்சு போகக்கூடிய அளவுக்கு அந்த பெண்ணுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய நேரங்காலங்கள் சிம்ம ராசிக்கு உண்டு. ஏன்னா சிம்ம ராசிக்கு ஏழாவது வீடு கும்பராசி. கும்பராசினா சனி பகவான். கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆன பொண்ணு, நோய்வாயில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணு, கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு இந்த சிம்ம ராசியோடைய தொடர்பு ஏற்படும். அது காலப்போக்குல காதலா மாறும். அன்பா பண்பா மாறி காதலா மாறக்கூடிய நேரத்துல மாட்டிக்குவீங்க. ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். சிம்ம ராசியில ஆண் பெண்கள் ஏமாந்துருவீங்க. ஏமாறாம இருக்க உங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி வாழ்க்கைய ரசிச்சு ருசிச்சு தாயுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தா மட்டும்தான் நீங்க யோகக்காரங்க. இல்ல பல பேர்ட்ட நீங்க ஜோசியம் பார்க்கணும், பலிக்காது. மானம் அவமானத்தை இழப்பீங்க, சொத்தை கூட இழந்துருவீங்க. தாய் தகப்பனுக்கு தெரியாம கடனை வாங்கி அந்த பொண்ணுக்கு கொடுப்பீங்க. அப்படி ஒரு தருணம் நடக்கக்கூடிய நேரமும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. கபட மார்க்கத்துல உங்களை ஏமாத்துவாங்க. நீங்களா ஏமாந்துட்டீங்கன்னா ஜீரோ தான். அதுவும் திருமணமான பெண்ணுக்கிட்ட ஏமாந்துட்டாங்கனாலே, படிச்சுக்கிட்டு இருக்கிற டீச்சரு, ப்ரொஃபஸரு, காலேஜில் படிக்கக்கூடியவங்க இப்படியாப்பட்ட ஒரு தன்மையில இருக்கவங்ககிட்ட நீங்க ஏமாந்துட்டீங்கன்னா நீங்க கோழி முட்டை தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அவமானம் அவப்பேற்பட்டு அசிங்கப்பட்டு தப்பா நினைச்சுக்காதீங்க. சிறைக்கு போகக்கூடிய அளவுக்கு ஒரு வம்பு தும்பு வழக்க நீங்க சந்திப்பீங்க சிம்ம ராசிக்காரர். தொண்ணூறு பெர்சன்டேஜ் சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு இந்த அவமானம் அவப்பேர். ஏன்னா இந்த இந்த வருஷம் பெயர்ச்சி அப்படி. குருவுடைய பெயர்ச்சி சுக்கிரன் கூட. சுக்கிரன்னா ஒரு பெண்ணு, அழகான ஒரு பெண்ணு. அந்த பெண் இருக்கிற வீட்டுல குருன்னு சொல்லக்கூடிய ஆணின் தன்மையானது அங்க போய் பெயர்ச்சியாயிருக்கு. இந்த மாதிரி ஆண் ராசி உடையக்கூடிய ஒரு அஞ்சு ராசிகள், அதுல மெயின் ராசி சிம்ம ராசி. ஆசைகள் இருக்கும். அந்த ஆசை நிராசையா மாட்டிக்க கூடாது. நீங்க ஒரு பெண்ணால தேவையில்லாத அவப்பேர் வந்துச்சுங்கிட்டு நியூஸ் வரக்கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு நேரமும் உண்டு இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஒரு உதாரணம், ஒரு ஜிம்மு நடத்துவாரு. அந்த ஜிம்மு நடத்துறதுல வந்து ஆண்களும் பெண்களும் உடற்பயிற்சி செய்யறதுக்கு வருவாங்க. ஆனா அந்த ஜிம்மு ஓனரு ஒரு பெண்ணை மட்டும் தனியா கவனிச்சு தேவையில்லாத ஒரு பிரச்சனைகளை ரெண்டு பேருக்கும் ஆயிடுச்சுன்னா அவன் தலையெழுத்தே மாறி போகுதா? அவன் பேர் கெட்டு போகுதா? அவனுடைய தொழில் கொட்டு கெட்டு போகுதா? அப்படி கெட்டு போயிரும் ஒரு சைத்தாங்கனால, ஒரு மோகினினால. மோகினினா பெண்ணு, அந்த மோகினியோடைய சுவாசம் சிம்ம ராசிக்காரர் மேல படும். சிம்ம ராசி மட்டும் கிடையாது, மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இந்த ஆறு ராசிகளும் ஒரு ஆணு ஒரு பெண்ணுடைய தொடர்பு வர்றதுக்கு வாய்ப்பு தொண்ணூறு பெர்சன்டேஜ் இருக்கு. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் தொடர்பு வர்றதுக்கு தொண்ணூறு பெர்சன்டேஜ் இருக்கு. ஏன்னா இந்த வருஷத்தோடைய அமைப்பு அப்படி. ஏன்னா செவ்வாய் அதிபதியா இந்த வருஷம் தான் பிறந்திருக்காரு. ரத்த சூடு, கோபம், சம்பாதிப்பீங்க, ஜாலியா இருப்பீங்க. இந்த மாதிரியான ஒரு தப்பான தொடர்புல மாட்டிக்கிட்டு தவிப்பீங்க. இது விதி. மதியால வேண்டா, வாழ்க்கைய நல்லா வாழலாம். இதுதான் இந்த வருஷம் படிக்கிற பெண்களுக்கு, டீனேஜ் பெண்களுக்கும் ஆவாத ஒரு வருஷமும் கூட, ஆண்களுக்கும் கூட.